Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். எப்பொழுதும் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் எப்பொழுதும் ஏதோ ஒரு காரியத்தை செய்பவர்களாகவே காணப்படுவார்கள். பல நேரங்களிலே வழக்கமாக எப்பொழுதும் ஒரு காரியத்தை செய்து கொண்டே இருப்பார்கள். அது நிமித்தமாய் பலனை அடைந்து கொள்வார்கள். ஒரு சில நேரங்களிலே எப்பொழுதும் செய்ய வேண்டிய காரியத்தை மறந்தவர்களாகவும் நாம் காணப்படுவோம். ஆனால் இந்த நாளிலே வேதத்தின் அடிப்படையிலே எப்பொழுதும் நாம் செய்ய வேண்டிய காரியங்களை குறித்து சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்பதாக. இந்த நாளிலே எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் பல நேரங்களிலே துக்கத்தோடு நாம் காணப்படுகிறோம், துயரத்தோடு காணப்படுகிறோம், கவலையோடு கண்ணீரோடு நாம் காணப்படுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்பதாக. இந்த நாளிலே எப்பொழுதும் நாம் சந்தோஷமாய் இருக்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிறவராக காணப்படுவார். இந்த உலக வாழ்க்கையானது கவலையை கொண்டு வருகிறதாய் காணப்படும், துக்கங்களை கொண்டு வருகிறதாய் காணப்படும். ஆனால் நாமோ கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருந்து அவருக்குள் சந்தோஷம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராக காணப்படுவார். இரண்டாவதாக எப்பொழுதும் நாம் செய்ய வேண்டிய காரியத்தை குறித்து பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தை வாசிக்கும் போது, லூக்கா இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்திலே, எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக எப்பொழுதும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் செபிப்பவர்களாய் இருக்க வேண்டும். பல நேரங்களிலே தேவை என்ற காரியம் வரும்போது மாத்திரம் செபிப்பவர்களாய் காணப்படுவோம். நம்முடைய வாழ்க்கையிலே பலவீனங்கள் ஏற்பட்ட போது தேவனுடைய சமூகத்தில் செபிப்பவர்களாய் காணப்படுவோம். ஆனால் இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, எப்பொழுதும் செபம் பண்ணி விழித்திருக்க வேண்டும். இந்த காலவேளையிலே செபிப்பவர்களாய் நாம் காணப்படுகிறோமா? பல நேரங்களிலே செபிப்பதையே நாம் மறந்து விடுகிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு எப்பொழுதும் தேவனோடு பேசுபவர்களாக செபிப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். மூன்றாவதாக எப்பொழுதும் நாம் செய்ய வேண்டிய காரியத்தை குறித்து பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயிலிருக்கும். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக வேதம் சொல்கிறது, சங்கீதக்காரனாகிய தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் கர்த்தரை துதிப்பவராய் காணப்படுகிறார் என்பதாக. இந்த நாளிலே நாமும் கூட எப்பொழுதும் கர்த்தரை துதிப்பவர்களாய் இருக்க வேண்டும். இங்கே வேதம் அழகாய் சொல்லுகிறது, அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்பதாக. ஒவ்வொரு நாளும் நாம் இருக்கிற இடங்களிலே, செல்லுகிற இடங்களிலே, செல்லுகிற பாதைகளிலே நாம் தேவனை துதித்துக் கொண்டே செல்லுபவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்மோடு கூட எப்பொழுதும் வருகிறவராக காணப்படுவார். இன்றைக்கு பல நேரங்களிலே துதிப்பதே கிடையாது. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மை செய்தாலும் நன்றி செலுத்தும் வண்ணமாய் அவரை துதிப்பதும் கிடையாது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, எப்பொழுதும் கர்த்தரை துதிப்பவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் தருகிற தேவனாய் காணப்படுவார். நான்காவதாக எப்பொழுதும் நாம் செய்ய வேண்டிய காரியத்தை குறித்து பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. இங்கே பார்க்கும்போது நான்காவதாக எப்பொழுதும் கர்த்தரை நமக்கு முன்பாக வைத்திருப்பவர்களாய் இருக்க வேண்டும். பல நேரங்களிலே நம்முடைய காரியங்கள் எல்லாம் வாய்க்கப்பெற வேண்டும் என்று சொல்லி கர்த்தரை மறந்து மனிதர்களை முன்வைத்து செல்லுகிறோம். ஆனால் அவைகள் எல்லாம் தோல்வி அடைகிறதாகவே காணப்படுகிறது, பலன் அளிக்காதபடிக்கே காணப்படுகிறது.
ஆனால் ஒரு மனிதன் எப்பொழுது கர்த்தரை தனக்கு முன்பதாக வைக்கிறானோ அப்பொழுது அவனுடைய வாழ்க்கையெல்லாம் ஆசீர்வாதமாய் மாற்றப்படுகிறது. கோணலான பாதைகள் எல்லாம் செவ்வையாய் மாற்றப்படுகிறது. தாவீதின் வாழ்க்கையிலே எப்பொழுதும் கர்த்தரை தனக்கு முன்பதாய் வைத்திருக்கும் போது அவருடைய வாழ்க்கையானது ஜெயமாய் காணப்பட்டது. இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தரை முன்பதாய் வைத்திருப்பவர்களாய் இருக்க வேண்டும். அதை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது இங்கே வேதம் தெளிவாய் சொல்கிறது, கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்பதாக. எப்பொழுதும் அவரை நமக்கு முன்பதாய் வைத்திருக்கும் போது நம்முடைய பாதைகள் எல்லாம் நேர்த்தியாய் காணப்படும். ஐந்தாவதாக எப்பொழுதும் நாம் செய்ய வேண்டிய காரியத்தை குறித்து பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது, நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே, நான் அவர் அருகே செல்ல பிள்ளையாய் இருந்தேன், நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சியாய் இருந்து எப்பொழுதும் அவர் சமூகத்தில் களி கூர்ந்தேன். இங்கே பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, எப்பொழுதும் அவர் சமூகத்தில் களி கூர்ந்தேன் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்திற்கு வருபவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அவருடைய சமூகத்திலே களி கூறுகிறவர்களாய் இருக்க வேண்டும். சந்தோஷம் ஏற்படுகிற நேரத்தில் மாத்திரமல்ல, எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் அவரை மறந்து விடாதபடிக்கு அவருடைய சமூகத்திற்கு நேராய் வந்து களி கூறுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு பல நேரங்களிலே நெருக்கங்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும் போது, துக்கங்களும் துயரங்களும் நம்மை சூழ்ந்து கொள்ளும் போது, சூழ்நிலைகள் வாய்க்கப்பெறாதபடி இருக்கும் போது, சூழ்நிலைகள் நமக்கு விரோதமாய் இருக்கும் போது கர்த்தருடைய சமூகத்திற்கு நேராய் வருவதில்லை. ஆனால் இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, எப்பொழுதும் அவருடைய சமூகத்திற்கு வந்து களி கூறுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, எப்பொழுதும் வேதத்தின் அடிப்படையில் நாம் செய்ய வேண்டிய காரியங்களை செய்யும் போது நிச்சயமாய் அவர் நம்மோடு கூட வருகிறவராக நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துகிற தேவனாக காணப்படுவார். முதலாவதாக எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருப்பவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவதாக எப்பொழுதும் கர்த்தரை துதிப்பவர்களாய் இருக்க வேண்டும். நான்காவதாக எப்பொழுதும் அவரை நமக்கு முன்பதாக வைத்திருப்பவர்களாய் இருக்க வேண்டும். ஐந்தாவதாக எப்பொழுதும் அவருடைய சமூகத்தில் களி கூறுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இவைகளை செய்து இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை நாமும் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? ஜெபிக்கலாம்.
கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எப்பொழுதும் நாங்கள் எதை செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இந்த காலை வேளையில இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் இவ்விதமான ஐந்து காரியங்களை செய்யும் போது கர்த்தர் அவர்களோடு கூட இருந்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக, நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து எப்பொழுதும் அவருக்குள்ளாய் நீங்கள் இருக்கும்போது நிறைவான பலனை தருகிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.